உலகின் முன்னணி ஃபேஷன் டிசைன் கல்வி நிறுவனங்களில் ஒன்றான IUAD பல்கலைக்கழகத்தின் முக்கிய பிரதிநிதிகள் KICL நிறுவனத்தின் தலைமையகத்திற்கு முதன்முறையாக வருகை புரிந்தனர். TamilNadu டில் பயிற்சி மையம் அமைக்க இத்தாலி நாட்டின் AccademiaIUAD உடன் KothariIndustrialCorporation லிமிடெட் நிறுவனம் சமீபத்தில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திட்டது. அதன் தொடர்ச்சியாக IUAD நிறுவனத்தின் தலைவர் மைக்கேல் எட்டியரி, அகாடமியா இயக்குநர் ஜியூசெஃப்லினா அரிச்சியோ, சர்வதேச உறவுத்துறையின் இயக்குநர் மசிமோ கப்போலினி மற்றும் யூரோப்பியன் ஃபுட்வேர் ஃபெடரேஷன் முன்னாள் சேர்மன் கிளெட்டோ சக்ரிபாண்டி ஆகியோர் சென்னையில் உள்ள KICL தலைமையகத்திற்கு வருகை புரிந்தனர். இவர்களுக்கு கோத்தாரி இண்டஸ்ட்ரியல் நிறுவனத்தின் தலைவர் DrJRafiqAhmed தலைமையில் கோத்தாரி அலுவலக ஊழியர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த சந்திப்பில் காலணித்துறை இயக்குநர் மற்றும் தலைமை நிர்வாக அலுவலர் DrNMohan மற்றும் KICL ஆலோசகர் DrJayanthMurali ஆகியோரும் கலந்து கொண்டனர். நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக வெற்றிகரமாக இயங்கி வரும் கோத்தாரி நிறுவனத்தின் சாதனைகளை IUADயின் முக்கிய பிரதிநிதிகளுக்கு கோத்தாரி நிறுவனத்தின் தலைவர் DrJRafiqAhmed விளக்கினார். கல்வி, இனோவேஷன், தொழில் ஆகிய துறைகளில் சர்வதேச ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் நோக்கில் இந்த சந்திப்பு வெற்றிகரமாக நடந்தேறியது. விரைவில் இந்த பயிற்சி நிறுவனம் தமிழகத்தில் எங்கு எப்பொழுது அமைய உள்ளது என்பது தொடர்பான முக்கிய முடிவுகள் ஆலோசிக்கப்பட்டதாக தெரியவந்துள்ளது.